வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 22/7/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். விருப்பம், சினம், வஞ்ச, மதம், பால்கவர்ச்சி, விளவெறிய கடும்பற்று எனும் ஆறும் ஒருகுலைந்த நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, கருத்துடைய கற்புநெறி, ஈகை என்ற களங்கமலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உள பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவுடல் என்ற கண்ம விடைகள் எழாமல் காக்கும் மதம் ஒன்று களங்கமற்ற ஒன்றாம். என் அருமை நண்பா, நீ அறிந்திருந்தால் சொல்வாய், அத்தகைய உயர் மதத்தை நாம் எல்லோரும் ஏற்போம் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே. நாம பிறவி பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அம்மா அப்பா மூலமாக கருத்தொடராக வந்த அந்த பதிவுகளை ஏற்று சஞ்சித பதிவோடு பிறந்த பதிவு, நாம உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து போட்ட மேல் பதிவு, இந்த ரெண்டுலையும் இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற எண்ணம் அதுதான் நமக்கு இறைநிலை இணைப்போடு வாழ்வதற்கு முரணாக இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணங்கள். இது ஒவ்வொரு மனிதனிடமும் குடிகொண்டிருக்கு. நாம நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த ஆணவ தன்மைகளை நாம் நீக்கி தற்சோதனை மூலமாக ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறைநிலை இணைப்போடு இருந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலையில நாம அமைதியாக பேரானந்தத்தோடு அன்பும் கருணையுமாக வாழலாம். நமக்கு எந்த விதமான ஒரு தீய எண்ணங்களும் நமக்கு இருக்காது. அதோடு அல்லாம அந்த இறையத்த தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். இந்த இறைநிலைதான் பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற அந்த தன்மைகளோடு தன்மாற்றம் இயல்பூக்கம் கூறுதலரம் என்ற அந்த முத்திரனால இந்த பிரபஞ்சம் உயிர்கள் அனைத்தையும் தோற்றுவித்திருக்கு.
அப்போ அதனுடைய அந்த பூரணத்துவம் நமக்குள்ள நிரம்பணும் என்று சொல்லி சொன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற எண்ணங்களை எல்லாம் நாம நீக்கிக் கொண்டா நாம தெய்வீக நிலையில அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த மகான்களுடைய அந்த தெய்வீக நிலை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவ தன்மைகளை நீக்கிக் கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த உலகம் தொன்று தொட்டு வந்த அனைத்து மகான்களும் ஒவ்வொரு அன்பர்களுக்கிட்டையும் அவங்க விரும்பி கேட்டுக்கொண்டது என்னன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த தீய எண்ணங்களை எங்களுக்கு குறுக்காணிக்கையாக கொடுத்துருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்ச தொட்டு நம்முடைய வேதாத்திரி மகரிஷி சுவாமி அவங்க வரையிலும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்த அனைத்து மகான்களும் உலக மக்கள் அனைவரும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற அளவுல ஒவ்வொருத்தரையும் அந்த நிலைக்கு உயர்த்தணுங்கிறதுக்காக அவங்க அரும்பாடுபட்டு எண்ணற்ற நீதி நூல்களையும் விளக்கங்களையும் 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த அந்த விளக்கங்கள் அனைத்தும் இன்று வரை நாம அதை கற்று பயன்பெற்று வரோம். அவனுடைய பொருள் என்னன்னா, எல்லாரும் ஒழுங்கற்ற எண்ணங்களை நீக்கிக் கொண்டு அந்த தெய்வீக தன்மையோடு வாழணுங்கிற அந்த ஒரு பேரானந்தத்துலதான் கொடுத்தது. சுவாமி பயிற்சிக்கெல்லாம் போகும்போது இறுதி நாள்ல பயிற்சி நிறைவடையும் போது சுவாமி சொல்லுவாங்க, எனக்கு குரு காணிக்க கொடுங்க என்று சொல்லி. இப்ப நாம எல்லாம் பைய துணைவி பார்க்கும்போது இல்ல பர்சங்க வச்சுட்டு வந்துருமேங்கும் போது சுவாமிஜி சொல்லுவாங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற எண்ணங்களை எல்லாம் எனக்கு குரு காணிக்கையாக கொடுத்துருங்க. எல்லாம் 6 குணம் 5 பெரும் பழி செயல்களாக விளையும். அந்த ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், நேர்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவுடல் என்ற கர்ம வினைகளான ஆணவ தன்மைகளை எனக்கு குரு காணிக்கையாக கொடுத்துட்டு அனைத்தையும் நீக்கிய அந்த அன்பும் கருணையோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மையோடு இங்கிருந்து போய் உங்க வாழ்க்கையை நீங்க வாழணும் என்று சொல்லி ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அது உண்மை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளையும் அந்த தேவையற்ற ஒழுங்கற்ற பதிவுகள் அனைத்தையும் நீக்கிக்கிறாங்க மகான்கள் எல்லாம். அந்த பதிவுகள் அதிகமாகும் போது மாத கணக்குல அவங்க மௌன நோன்பு இருந்து இறைநிலை இணைப்புடையே இருந்து அவங்க அதை நீக்கி கொள்வாங்க என்பதுதான் உண்மை. நாம இதை உணர்ந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த பதிவுகள் எல்லாம், வினை பதிவுகளை, துன்பம் தரத்தக்க பதிவுகளை எல்லாம் நீக்கிக் கொண்டா நாம் இறையற்ற தன்மைக்கு மாறி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.